புரட்சியின் பெயர், எழுச்சியின் பெயர், வீரத்தினுடைய பெயர். வரலாற்றை புரட்டி பார்த்தா பிரிட்டிஷ் படைகளுக்கு எதிரான போராடின வேலு நாச்சியாரும் மருது சகோதரர்களும் ஊமத்துரையும் தங்களோட அடுத்த கட்ட போராட்டத்தை நடத்துறதுக்கு திட்டமிட்ட ஊர்தான் இந்த வீரத்தினுடைய விளைநிலமாக இருக்கக்கூடிய இந்த திண்டுக்கல். சிறந்து நிற்கும் சிங்கங்கள் என்று தன்னுடைய படை வீரர்களை அழைச்ச ஹைதர் அலியும் இருநூறு ஆண்டுகள் ஆடுகளைப் போல வாழ்வதை விட ரெண்டே ஆண்டுகள் புலியாக வாழ்வதே மேல்னு கம்பீரம் காட்டிய திப்பு சுல்தானும் நடமாடிய இடம் இந்த திண்டுக்கல். மருதுபாண்டியர், வீரப்பாட்சி கோபால் நாயக்கர், ஊமைத்துரைன்னு மூவரும் சேர்ந்து திண்டுக்கல் பழனிமலையில் நாலாயிரம் வீரர்களை இணைச்சிக்கிட்டு போரிட்டாங்க. அப்படிப்பட்ட தீரர்கள் வாழ்ந்த இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் அளவு கடந்த மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமை அடைகிறேன். ஆங்கில புத்தாண்டை கொண்டாடிவிட்டு தமிழர் திருநாளாம் பொங்கல் நாளை வரவேற்க காத்திருக்கக்கூடிய உங்களுக்கு இனிப்பான சக்கரை பொங்கலை போல அறிவிப்பை வழங்கிட்டு விட்டு வழங்கிட்டு தான் இங்க வந்திருக்கிறேன். எங்களை பொறுத்தவரையில இது ஐபி மாவட்டம். திண்டுக்கல் பூட்டு எவ்வளவு உறுதியானதோ அதே அளவுக்கு உறுதியோட இந்த மாவட்டத்தை கட்டி காத்து வளர்ச்சியை நோக்கி அழைத்து சென்று கொண்டிருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் ஐபி அவர்கள். அதே போல உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணியும் சிறப்பா தொடர் வெற்றிக்கு சொந்தக்காரராக இருக்கிறார். அவருடைய துறையில நம்ம திராவிட மாடல் அரசு செஞ்சிருக்கக்கூடிய ஒரே ஒரு சாதனையை பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன்.
அதிமுக ஆட்சியின் பத்தாண்டு கால கொள்முதல் செய்யப்பட்ட நெல் அளவு ஒரு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மெட்ரிக் டன். ஆனா நம்ம திராவிட மாடல் ஆட்சியில வெறும் நாலரை ஆண்டுல, நல்லா கவனிங்க, நாலரை ஆண்டு, அதான் சொன்னது பத்து வருஷம் அதிமுக ஆட்சி, இப்ப சொல்றது நாலரை ஆண்டுகள்ல ஒரு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்தி எழுநூத்தி பத்து மெட்ரிக் டன் கொள்முதலை நாம செஞ்சிருக்கிறோம். நல்லா கவனிங்க, அதிமுக பத்தாண்டுகளை விட நம்மோட அஞ்சு வருஷத்துல அஞ்சே வருஷத்துல பத்தொன்பது லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு மெட்ரிக் டன் அதிகமாக நாம கொள்முதல் செஞ்சிருக்கிறோம். இது சாதாரணமானதல்ல, மிகப்பெரிய சாதனை. இந்த சாதனைக்கு சொந்தக்காரர் தான் நம்ம சக்கரபாணி. இன்றைய விழாவை பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி முப்பத்தி ஏழு கோடியே எண்பத்தி நாலு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நூற்றி பதினோரு முடிவுற்ற பணிகளை திறந்து வச்சு நூற்றி எழுபத்தி நாலு கோடியே இருபது லட்சம் மதிப்பிலான இருநூத்தி பன்னிரண்டு புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலு பயனாளிகளுக்கு ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு கோடிய மதிப்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு நான் இங்கே வந்திருக்கிறேன். மொத்தம் ஐநூற்றி தொண்ணூத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான விழாவாக, ஏன் ஒரு மாபெரும் விழாவாக இது அமைஞ்சிருக்கு. இங்கே கூடியிருக்கக்கூடிய உங்களை பார்க்கிறப்போ இது அரசு விழாவா இல்ல ஒரு மாநாடா என்று வியப்பா இருக்கு. அந்த அளவுக்கு இந்த விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு ஐபி அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் சக்கரபாணி அவர்களுக்கும் அவருக்கு துணை நிற்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் திரு சரவணன் ஐஏஎஸ் அவர்களுக்கும் அதேபோல மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு அலுவலர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உங்க முகங்கள்ல மகிழ்ச்சியை பார்க்கணும்னு தான் ஏராளமான திட்டங்களை நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நகரங்களுக்கு இணையா கிராமங்களுடைய உட்கட்டமைப்பையும் வளரணும். இந்த சமச்சீரான வளர்ச்சி தான் நம்முடைய திராவிட மாடலுடைய இலக்கணம்.
அதுக்கு அடிப்படையான பணிகளை செஞ்சு திராவிட மாடல் கொள்கையை வலிமைப்படுத்தி வருகிறார் நம்முடைய ஐபி அவர்கள். இந்த மாவட்டத்துக்கு வந்த உடனே நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்களை பத்தி நான் அவரிடத்துல கேட்டேன். உடனே பெரிய லிஸ்டை அண்ணன் ஐபி அவர்கள் என்னிடத்தில் கொடுத்தார். அதுல சில முக்கியமான சில பணிகளை மட்டும் நான் ஹைலைட்டா சொல்ல விரும்புறேன். கலைஞர் கனவு இல்ல திட்டம் மூலமா பத்தாயிரம் வீடுகள் திண்டுக்கல் மாவட்டத்தில் கட்டப்படுது. அதுல ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து வீடுகள் கட்டி தந்தாச்சு. ஊரக வளர்ச்சித்துறை மூலமா திண்டுக்கல் மாவட்டத்தில் இருபத்தி ஒன்பதாயிரத்தி மன்னிங்களா இருபது ஊரக வளர்ச்சித்துறை மூலமா மட்டும் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் பணிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இதனுடைய மொத்த மதிப்பு மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டிருக்கு. இந்த நிகழ்ச்சியில ஒரு லட்சம் பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட இருக்கு. நான் பெருமையோடு சொல்றேன், தமிழ்நாட்டிலேயே திண்டுக்கல் மாவட்டத்தில் தான் அதிகப்படியான பட்டாக்களை வழங்குகிறோம். நகர்ப்புற பகுதியில் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐந்து பேருக்கு பட்டா வழங்கப்பட்டிருக்கு. நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன், கல்லூரி கனவு ஆகிய திட்டங்களின் மூலமா உயர்கல்வியில் சேரும் மாணவர்களின் எண்ணிக்கை எண்பத்தி ரெண்டு விழுக்காட்டிலிருந்து தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடா உயர்ந்திருக்கு. எழுபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஆறு குழந்தைகள் காலை உணவு திட்டத்தில் சத்தான சுவையான உணவை சாப்பிடுறாங்க. கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மூலமா திண்டுக்கல் மாவட்டத்தில் நான்கு லட்சத்தி நானூற்றி முப்பத்தி மூணு பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படுது. இப்போ இரண்டாம் கட்டமாக ஐம்பத்தி மூணாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது பேருக்கு கொடுக்கிறோம். புதுமை பெண் திட்டத்தில் பதினோராயிரத்தி எண்ணூறு புதுமை பெண் திட்டத்தில் பதினோராயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கிடைக்குது கிடைக்குது.
தமிழ் புதல்வன் திட்டத்தில் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கிடைக்குது. ஆறு லட்சத்து அறுபத்தி நாலாயிரம் பேர் மக்களை தேடி மருத்துவ திட்டத்தில் இன்றைக்கு பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னுயிர் காப்போம் நம்மை காக்க நாற்பத்தி எட்டு திட்டத்தில் இதுவரை ஒன்பதாயிரம் பேரோட உயிர்களை காப்பாற்றி இருக்கிறோம். முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் மூலமா இதுவரை ஒரு லட்சத்தி இருபத்தி மூவாயிரம் பேருக்கு உயிர் காக்கும் சிகிச்சைகள் வழங்கப்பட்டிருக்கு. நான் முதல்வன் திட்டம், அந்த திட்டத்தில் எண்பத்தி ஒன்பதாயிரம் மாணவர்களுக்கு திறன் பயிற்சிகள் வழங்கப்பட்டிருக்கு. உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடத்தினோம். அந்த முகாமில் இதுவரை ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் பேர் பயன்பெற்றிருக்கிறாங்க. அதேபோல் நலம் காக்கும் ஸ்டாலின் அந்த மருத்துவ முகாம்கள்ல இருபத்தி ஆறாயிரம் பேர் இதுவரை பயனடைஞ்சிருக்கிறாங்க. முதியோருக்கு, மாற்று திறனாளிகளுக்கும் ரேஷன் பொருட்களை வீடு தேடி சென்று வழங்குகிற தாயுமான திட்டத்தில் தொண்ணூறாயிரம் பேர் இந்த மாவட்டத்தில் பயன்பெற்றுக் கொண்டு வர்றாங்க. தொடர்ந்து அவங்க பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு மாதமும் அது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதேபோல் கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் அறுபத்தி நாலாயிரம் பேர் பயன்பெற்றிருக்கிறாங்க. வெற்றி நிச்சயம் அந்த திட்டத்தில் பயிற்சி பெற்ற நூற்றி அறுபத்தி ஆறு இளைஞர்கள்ல வேலைவாய்ப்பு பெற்றிருக்கிறாங்க. திண்டுக்கல் மாநகராட்சி ஆறு பேரூராட்சிகள் திண்டுக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு ஊரக குடியிருப்புகளுக்கான காவேரி நீரை ஆதாரமாக கொண்ட கூட்டு குடிநீர் திட்டத்தை தொடங்கி வச்சிருக்கிறேன். இதன் மூலமா எட்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் பேர் மக்கள் பயனடைய போறாங்க. அடுத்து சின்னாலப்பட்டி பாளையம், சின்னாலப்பட்டி பாளையம், சித்தையன்கோட்டை, வத்தலகுண்டு பேரூராட்சிகளில் புதிய பேருந்து நிலையங்கள் கட்டப்பட்டிருக்கு. பல்வேறு ஊர்களில் பள்ளிகளில் புதிய வகுப்பறைகள் கட்டப்பட்டு வருது. அருள்மிகு பழனியாண்டி அருள்மிகு பழனியாண்டவர் மகளிர் கலைக்கல்லூரியில கூடுதல் வகுப்பறைகள், நூலகம், ஆய்வகம் கட்டப்பட்டு வருது. இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம், இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம், மகளிர் சுய உதவி குழுக்களுக்கான தொழிற்கூடம் கட்டப்பட்டிருக்கு. சிறுமலையில பல்லுயிர் பூங்கா அமைக்கப்பட்டிருக்கு. இன்றைய விழாவில் அடிக்கல் நாட்டப்பட்டிருக்க மிக முக்கியமான திட்டங்களை சிலவற்றை மட்டும் நான் சொல்றேன். பழனி முருகர் கோயில், அந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் ஓய்வெடுக்க மண்டபம் கட்டப்படவிருக்கு.
ஒட்டஞ்சத்திரம் நகராட்சி காந்தி மார்க்கெட் வளாகத்தில் மேற்கூரை அமைக்கக்கூடிய பணி நடந்து கொண்டிருக்கிறது. பண்ணைக்காட்டில் துணை மின் நிலையம், ஒட்டஞ்சத்திரம் கோதையரம்புரையில் தானிய சேமிப்பு கிடங்கு, பல்வேறு ஊர்களில் வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க கட்டடங்கள், பெருமாள் மலையில பொது சுகாதார அலுவலக கட்டடம், பூம்பாறை பூலத்தூர்ல துணை சுகாதார நிலையம் உள்ளிட்டவை அமையவிருக்கு. இத்தனை முத்திரை திட்டங்களும் உட்கட்டமைப்பு பணிகளும் சிறு தொடக்கம் மட்டும்தான். அதுக்குன்னு இவ்வளவு தூரம் வந்துட்டு உங்களுக்கான புதிய அறிவிப்புகளை வெளியிடாம நான் போவேனா? போனால்தான் ஐபிஎன் விடுவாரா? சக்கரவாணி தொல்லை தாங்க முடியாத அப்புறம் செந்திலாக இருந்தாலும் சரி, இங்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணியாக இருந்தாலும் சரி, அதே போல நம்முடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, அவங்களும் தொடர்ந்து கேட்பாங்க. ஆக இதையெல்லாம் உணர்ந்துதான் அடுத்த பாய்ச்சலுக்கான எட்டு புதிய அறிவிப்புகளை இந்த மேடையில உங்க முன்னாடி வெளியிடுவதற்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். முதலாவது அறிவிப்பு, திண்டுக்கல் மாநகராட்சி பகுதிகளில் சாலை, தெருவிளக்கு, குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகள் பதினான்கு கோடியே இருபது லட்சம் ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும். இரண்டாவது அறிவிப்பு, திண்டுக்கல் மாநகராட்சியில இப்ப இருக்கக்கூடிய பழைய பாதாள சாக்கடை மற்றும் சுத்திகரிப்பு நிலையம் எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சீரமைக்கப்படும். மூணாவது அறிவிப்பு, பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் புனித தீர்த்தலங்களான இடும்பன்குளம் மற்றும் சண்முகா நதி ஆறு கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும். நாலாவது அறிவிப்பு, புதிதாக தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய நத்தம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு பதினெட்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டடம் கட்டப்படும். ஐந்தாவது அறிவிப்பு, அதிக அளவில் முருங்கை பயிரிடுற பயிரிடப்படுற ஒட்டஞ்சத்திரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மார்க்கம்பட்டியில் உலகத்தரத்திலான முருங்கை ஏற்றுமதிக்கான பதப்படுத்து தொழிற்சாலை ஏழு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும். ஆறாவது அறிவிப்பு, கொடைக்கானல் மலைப்பகுதிக்கு வர்ற சுற்றுலா பயணிகளுக்கு நூறு ஏக்கர் பரப்பளவுள்ள அனைத்து உட்கட்டமைப்பு வசதிகளோடு கூடிய உலகத்தரம் வாய்ந்த சுற்றுலா முதலீட்டு பூங்கா கொடைக்கானல் வட்டம் வில்பட்டி ஊராட்சியில் சிப்காட் மூலமாக அமைக்கப்படும்.
ஏழாவது அறிவிப்பு, கண்வழி கிழங்கு உற்பத்தியில நம் நாட்டிலேயே தமிழ்நாடு தான் முன்னணியில் இருக்கு. பெரும்பாலும் ஏற்றுமதி செய்யப்படும் இந்த பயிருக்கு நிலையான நியாயமான விலை கிடைக்க சம்பந்தப்பட்ட ஒன்றிய அரசு துறையோடு இணைஞ்சு நடவடிக்கை எடுக்கப்படும். எட்டாவது அறிவிப்பு, ஒட்டன்சத்திரம் நகராட்சியில் அதிகமாக குடியிருப்புகள் உள்ள பகுதிகளில் பதினேழு கோடி செலவில் புதிய கழிவுநீர் கால்வாய் அமைக்கப்படும். ஆக இப்படி திண்டுக்கலுக்கு மட்டும் இல்ல, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் என்னென்ன தேவைகள் பார்த்து பார்த்து வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதனால தமிழ்நாடு வரலாறு வரலாறு காணாத வளர்ச்சியை இன்றைக்கு பெற்று வீர நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. உறுதியா நம்ம கூட நிக்குது. கடந்த நான்கரை ஆண்டுகளா நாட்டு மக்கள் எல்லாருமே பாராட்டுகிற அளவுக்கு சாதனை திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம திராவிட மாடல் அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறந்ததுமே இன்னும் நிறைய திட்டங்களை அறிவிச்சிருக்கிறோம். நீங்க எல்லாரும் செய்திகள்ல பார்த்திருப்பீங்க. அரசு ஊழியர்களோட இருபத்தி ரெண்டு ஆண்டு கால கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தை தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டம் என்ற பெயர்ல செயல்படுத்த நான் ஆணையிட்டிருக்கிறேன். அரசு ஓய்வூதியம் என்பது அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஓய்வுக்கு பிறகும் அவங்களுடைய வாழ்நாள் முழுவதும் மட்டுமல்ல, அவங்க வாழ்க்கை துணையோட வாழ்நாள் முழுக்க தொடர வேண்டிய சமூக பாதுகாப்பு. அதையும் மறுபடியும் நாம உறுதி செஞ்சிருக்கிறோம். இதன் மூலமா நிச்சயமற்ற எதிர்காலம் என்ற நிலையிலிருந்து நம்பிக்கை அளிக்கிற எதிர்காலத்தை நாம உருவாக்கி இருக்கிறோம். இப்போ அரசு ஊழியர்கள் கொடுக்கிற பேட்டியெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. என்ன சொல்றாங்க? எங்க ஓய்வு கால வாழ்க்கைய முதலமைச்சர் அர்த்தமுள்ளதாக மாற்றி இருக்கிறார். இந்த அறிவிப்பு மூலம் ஆறரை லட்சம் பேர் வாழ்க்கையில முதலமைச்சர் ஒளியேற்றி வச்சிருக்கிறார் என்று மகிழ்ச்சியோடு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நாட்டில் சாமானிய மக்கள் ஒருத்தர் கூட நிம்மதியா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு கூட்டம் இருக்கு. அவங்க என்ன சொன்னாங்க? இந்த திட்டத்தை எல்லாம் செய்யவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா நாம செஞ்சு காட்டியிருக்கிறோம்.
அதே போல அடுத்த முக்கிய அறிவிப்பு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரத்தி எழுநூத்தி பத்து அரிசி அட்டைதாரர்கள் தமிழர் திருநாளாக இருக்கக்கூடிய பொங்கல் நாளை கொண்டாட மூணாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிச்சிருக்கிறோம். அந்த ரொக்கம் மட்டுமல்ல, பொங்கல் பரிசு தொகுப்பா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு நீள கரும்பு வழங்கவும் ஆணையிட்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட இருக்கக்கூடிய வேஷ்டி சேலைகள் எல்லா மாவட்டங்களுக்கும் இதுவரையில் எந்த வருஷம் இல்லாத வகையில முன்கூட்டி அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. நாளை நான் சென்னையில பொங்கல் தொகுப்பு வழங்குவதை தொடங்கி வைக்க இருக்கிறேன். அதை ஒட்டி எல்லா மாவட்டத்திலையும் மூவாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம், பரிசு தொகுப்பு, வேஷ்டி சேலைன்னு எல்லாம் சேர்த்து மொத்தமா ஏழாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வழங்க போறோம். வர்ற பொங்கல் உங்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உங்களுக்காக தரக்கூடிய மகிழ்ச்சி பொங்கல். இது மட்டுமா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருபது லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப், மடிக்கணினி லேப்டாப் வழங்கக்கூடிய திட்டத்தை, உலகம் உங்கள் கையில் என்கிற திட்டத்தை நான் தொடங்கி வச்சேன். அது முதற்கட்டமா பத்து லட்சம் மாணவர்களுக்கு தமிழ்நாடு முழுக்க நாம கொடுத்திருக்கிறோம். இதனால அரசு பொறியியல், கலை மற்றும் அறிவியல், மருத்துவம், விவசாயம், சட்டக்கல்லூரி, பாலிடெக்னிக், ஐடிஐ போன்ற அனைத்து படிப்புகளை சார்ந்த மாணவர்களுக்கும் லேப்டாப் வழங்கப்படுது. டெல், ஏசர், ஹெச்பி போன்ற உலகத்தரமான கம்பெனிகளோட லேப்டாப்பை தான் நம்ம மாணவர்களுடைய கைகளில் நம்ம கொடுத்திருக்கிறோம். நீங்க நல்லா படிங்க, மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு உலக உங்கள் கையில நான் சொல்லியிருக்கேன், அந்த நிகழ்ச்சியில சொல்லியிருக்கிறேன். ஆனா கடந்த ஆட்சியில இந்த திட்டத்துடைய நிலைமை என்ன? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்போ மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்குற திட்டத்தை நிறுத்திட்டாரு. எப்போ? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நிறுத்திட்டார். அப்ப அதுவும் சிஏஜி அறிக்கை என்ன சொல்லிச்சு தெரியுமா? அறுபத்தெட்டு கோடி அறுபத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பில் வாங்கப்பட்ட ஐம்பத்தையாயிரம் லேப்டாப்புகளை வீணடிச்சுட்டாங்கன்னு சிஏஜி அறிக்கையில வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. அதிலே வெளியிடப்பட்டிருக்கு. இது பத்தி மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற அறிக்கை எடுத்து நீங்க பார்க்கலாம், ஆதாரமா இருக்கு. சோசியல் மீடியால ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் ஒரு செய்தியை போட்டிருந்தார். என்னன்னா, பொங்கல் பரிசா எல்லா குடும்பங்களுக்கும் மூணாயிரம் ரூபாய், மகளிர் உரிமை தொகையாக ஒரு ஆயிரம் ரூபாய், புதுமை பெண் திட்டத்தில் மாணவியருக்கு ஆயிரம் ரூபாய், தமிழ் புதல் திட்டத்தில் மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய், விடியல் பயணம் மூலமா மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் சேமிப்பு, மாணவ மாணவியருக்கு ஏறக்குறைய இருபதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் லேப்டாப், அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியம், பொங்கல் போனஸ் என தைப்பொங்கலை முன்னிட்டு தமிழ்நாட்டின் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பல ஆயிரம் ரூபாயும் பொங்கல் பரிசுகளும் கிடைக்க போகுதுன்னு அதுல சொல்லியிருந்தாங்க. இப்படி நம்ம விடியல் ஆட்சியில ஏதாவது ஒரு திட்டத்துல எப்படியாவது எல்லாருக்கும் பயன் கிடைச்சிருது. மக்கள் நலனுக்காக நாம் செய்யப்படுகிற திட்டங்களை குறை சொல்ல முடியாதவங்க இல்லாத பிரச்சனைகளை எல்லாம் உருவாக்கி குளிர் காயிலாம்னு நினைக்கிறாங்க. அண்மையில மாண்புமிகு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தார். செய்திகள்லாம் பார்த்திருப்பீங்க, அவர் பேசுனதெல்லாம் பார்த்திருப்பீங்க. அவர் அமித்ஷாவா இல்ல அவதூறு ஷாவான்னு டவுட் வருது. அந்த அளவுக்கு உண்மைக்கு புறம்பா பேசிட்டு போயிருக்காரு. தமிழ்நாட்டில் இந்து சமய நம்பிக்கைகள் வழிபாட்டு உரிமைகளுக்கு முடிவு கட்டும் வகையில நம்முடைய தமிழ்நாடு செயல்படுதுன்னு அமித்ஷா அவர்கள் பேசிட்டு போயிருக்காரு. இதற்காக என்னுடைய கடுமையான கண்டனத்தை உங்கள் மூலமாக, இந்த விழாவின் மூலமாக, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். அவருக்கு தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியல போல. நம்ம அரசு பொறுப்பேற்றதிலிருந்து இப்ப வர சுமார் நாலாயிரம் திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு, அதாவது அவருக்கு புரிகிற மொழியில சொல்லணும்னா கும்பாபிஷேகம் நடத்தியிருக்கோம். இப்படி ஒரு சாதனையை நீங்க ஆளுகிற பாஜக மாநிலங்களை செஞ்சிருக்கீங்களா? கண்டிப்பா இருக்காது. அது மட்டும் இல்ல, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு திருக்கோயிலுக்கு சொந்தமான ஏழாயிரத்தி எழுநூத்தி ஒரு ஏழாயிரத்தி எழுநூத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான ஏழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ஏக்கர் நிலங்களை மீட்டு இருக்கோம். உண்மையான பக்தர்கள் நம்ம அரசை பாராட்டுறாங்க.
தலைமை செயலகத்தில் வாரத்தில் எப்படியாவது ரெண்டு நாள் இந்து சமய அறநிலையத்துறை பணிகளை நான் தொடங்கி வச்சு அந்த விழாவில் பங்கேற்கிறேன். நம்ம ஆட்சியில இந்து சமயம் சார்ந்து என்னென்ன செஞ்சிருக்கோம்னு ஒரு நாள் முழுக்க பேசுற அளவுக்கு சாதனைகள் பெரிய லிஸ்டே இருக்கு. அதனால்தான் பக்தர்கள் விரும்பக்கூடிய ஆட்சியாக தான் திராவிட மாடல் ஆட்சி இருக்கு. ஆன்மீக பெரியவர்கள் விரும்பும் ஆட்சியா இருக்கு. அனைத்து சமயத்தவர்கள் நம்பிக்கைக்கும் மதிப்பளிச்சு அவன் மத உரிமைகளை காப்பாத்துகிற ஆட்சியா நடத்திக்கிட்டு வரோம். இப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் இந்துக்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுறதா துளியும் உண்மையில்லாத குற்றச்சாட்டை உள்துறை அமைச்சர் சொல்வது அவருடைய பதவிக்கு கண்ணியம் அல்ல. உண்மையை சொல்லணும்னா கலவரம் செய்யவும் குழப்பம் ஏற்படுத்தவும் நினைக்கிறவங்களோட எண்ணம் தான் தமிழ்நாட்டில் ஈடேறல. அது இனியும் நடக்காது, நடக்க விட மாட்டோம். இந்த ஸ்டாலின் இருக்கிற வரை அது நடக்கவே நடக்காது. வெளிப்படையா சொல்லணும்னா ஒரு சிலர் இங்க இப்படி பேசி வட மாநிலங்களில் வெறுப்பு பிரச்சாரம் பண்ணலாமா என்பதுதான் அவங்களுடைய எண்ணம். தமிழ்நாடு வந்த உள்துறை அமைச்சர் அவர் மட்டும் பரப்பிட்டு போகல, ஒரு நல்ல காரியத்தையும் பண்ணிட்டு போயிருக்காரு. நாம கேட்க வேண்டிய கேள்வியை அவரே கேட்டுட்டாரு. நம்மோட வேலையை அவர் ஈஸியாக்கிட்டாரு. அதுக்காக நான் அவருக்கு நன்றி சொல்ல விரும்புறேன். தமிழ்நாட்டில் மோடி ஆட்சி அமையணுமா வேணாமான்னு மக்களை பார்த்து அமித்ஷா கேட்டிருக்காரு. ஐயா, இதையே தான் நாங்களும் சொல்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலின் போது தமிழ்நாட்டை நாங்க ஆளணுமா இல்ல எங்கேயோ டெல்லியிலிருந்து நமக்கு சம்பந்தம் இல்லாதவங்க ஆளணுமா முடிவு செய்ததுதான் தேர்தல். இது தமிழர்களின் சுயமரியாதைக்கு விடப்பட்டிருக்கக்கூடிய சவால். அதிமுக கூட்டணிக்கு வாக்களிச்சா பாஜக தான் தமிழ்நாட்டை ஆளும்னு நாங்க சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அமித்ஷா அவர்கள் நேரடியாகவே ஒப்புதல் வாக்குமூலம் தந்திருக்கிறார். நீட்டை விடாப்பிடியாக திணிக்கிற, தமிழ்நாட்டுக்கான கல்வி நிதியை விடுவிக்காம தேசிய கல்விக் கொள்கையை திணிக்கிற, தொகுதி மறுவரை என்கிற பேர்ல தமிழ்நாட்டின் ஜனநாயக வலிமையை குறைக்கிற, வடமாநிலங்களை தமிழர்களை கொச்சைப்படுத்துகிற bjp ஆட்சி அமையதான் எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி பாடுபடுகிறார். அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு தமிழ்நாட்டில் பாஜகவோட பிராக்சி ஆட்சி நடந்துச்சு. கடந்த அஞ்சு ஆண்டுகளாக தான் அதிலிருந்து நாம் தமிழ்நாடு மீண்டு தலைநிமிர ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்ப நேரடியாகவே பாஜக ஆட்சியை சொல்லிட்டு வராங்க.
பதினோரு ஆண்டுகளா ஒன்றியத்தில் நடக்கக்கூடிய என்டிஏ ஆட்சியில தமிழ்நாட்டுக்காக ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாத உங்களை தமிழ்நாட்டு மக்கள் நம்ப தயாராக இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு கடந்த மூன்று தேர்தல்களையும் படுதோல்வி பரிசா தந்ததும் உங்களுக்கு அது புரியலையா? தமிழ்நாட்டுக்கு ஓரவஞ்சைப்பட்டதை நீங்க மாத்திக்காதப்ப தமிழர்கள் மட்டும் தங்களுடைய முடிவை மட்டும் எப்படி மாத்திக்குவாங்க? மக்கள் எப்போதும் நம்ம அரசு பக்கம் தான் இருக்காங்க. திரும்பவும் நாங்க தான் வருவோம், நல்லாட்சியை தொடருவோம். எதிலும் நம்பர் ஒன், எல்லா துறையிலும் ஏற்றம்னு இதுவரை காணாத வளர்ச்சியை நோக்கி தமிழ்நாட்டை கொண்டு செல்வோம். திராவிட மாடல் டூ டூ பாயிண்ட் ஓவில் இன்னும் பெரிய சாதனைகளை படைப்போம் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எட்டு புதிய அறிவிப்புகளை வெளியிட்டு சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். தற்போது பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கி.